ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வெறும் முந்நூறு ரூபாய் மட்டுமே. குறைந்த விலை. அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்கள் பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்பில் சொன்னால் போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
Hello friends, welcome back Tamil Arivom channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான வார ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக நாம் பார்க்க போகிறோம். அதாவது நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டுடைய முதல் நாள் ஆனது பிறக்குது. நாளைய இந்த முதல் நாளே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வாரமும் ஸ்டார்ட் ஆகுது. அதாவது ஜனவருடைய முதல் நாள் திங்கக்கிழமை ஸ்டார்ட் ஆகுது. நாளைய திங்கக்கிழமை ஸ்டார்ட் ஆகி ஜனவருடைய ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு வரைக்கும் நவக்கிரகங்களுடைய அமைப்பு இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த வாரத்துடைய ஏழு நாளும் நவக்கிரகங்கள் இந்த மாதிரி அமைஞ்சதுனால தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்று உங்களுக்கான வார ராசி பலன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட அந்த வார ராசி பலனை இப்போ இந்த வீடியோவில் வந்து தனுசு ராசிக்காரங்களுக்கு ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். தனுசு ராசிக்காரங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து உங்கள் ராசிக்கு இந்த ஏழு நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு ஜனவரி மாதத்தில் முதல் வாரத்தில் திருக்கணித பஞ்சாங்கப்படி நவக்கிரகங்களுடைய சஞ்சாரம் பார்க்கும்போது சூரிய பகவான் தனுசு ராசியில பயணம் செய்கிறாரு, செவ்வாய் பகவான் தனுசு ராசியில பயணம் செய்கிறாரு, புதன் பகவான் விருச்சிக ராசியில பயணம் செய்கிறாரு, குரு பகவான் மேச ராசியில பயணம் செய்கிறாரு, சுக்கிர பகவான் விருச்சிக ராசியில பயணம் செய்கிறாரு, சனி பகவான் கும்ப ராசியில பயணம் செய்கிறாரு, ராகு பகவான் மீன ராசியில பயணம் செய்கிறாரு, கேது பகவான் கன்னி ராசியில பயணம் செய்கிறாரு. இந்த மாதிரியோட பயணங்கள் வந்து இந்த ஏழு நாள் நாளிலிருந்து இருக்க போது. வரக்கூடிய வாரம் கிரகமாற்றம் எதுவும் கிடையாது. அதே போல் வரக்கூடிய வாரம் சந்திரன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடகம், சிம்மம், கன்னி ஆகிய ராசிகளில் பயணம் செய்கிறாரு. இதனால தனுசு, மகரம், கும்பம் ஆகிய ராசிகளுக்கு சந்திராஷ்டமம் இருக்கு. அப்போ தனுசு ராசிக்காரங்க உங்க ராசிக்கு சந்திராஷ்டமம் வேற இந்த ஏழு நாள் இருக்கு. இந்த மாதிரியான கிரகங்கள் கூட்டணி இதனோட அடிப்படையில் நீங்க பெறக்கூடிய பலன்களை ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க வார ராசி பலன்ல. அது என்ன பலன் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கான பலனை இந்த வீடியோவில் வந்து இப்போ தெரிஞ்சுக்க போகிறீங்க. ஸோ வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வாரத்துக்கானதை தெரிஞ்சு அதற்கேற்ப நாளையிலேருந்து இந்த ஏழு நாள் நடந்துக்குங்க. வினைப்பயனை அறுக்கின்ற வியாழ பகவானை அதிபதியாக கொண்ட தனுசு ராசியில் பிறந்த அன்பர்கள் அத்தனை பேருக்கும் இந்த ஏழு நாள் சூரிய பகவான் உங்க ராசியிலேயே இருக்கிறாரு. உங்க ராசியிலேயே சூரிய பகவான் இருக்கிறாரு. அதனால நினைத்த காரியங்கள் தடங்கள் இல்லாமல் நிறைவேறும். கேட்ட இடங்கள்ல கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பணம் கிடைக்கும். வியாபாரம் வெற்றிகரமாக நடக்கும். தொழிலில் புதிய முதலீடுகள் செய்யலாம். இந்த மாதிரி அதிர்ஷ்டகரமான வாய்ப்பு எப்பயாவது ஒரு டைம் தான் கிடைக்கும். கிடைக்கும் போதே அந்த அதிர்ஷ்டத்தை தக்க வைத்துக் கொள்ளணும். அதுவும் இந்த டைம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு பிறக்கக்கூடிய முதல் வாரமே உங்களுக்கு அதிர்ஷ்டமாக அமைஞ்சிருக்கு. எப்பயுமே யாருக்கும் இந்த மாதிரி அதிர்ஷ்டமானது கிடைக்காது. உங்களுக்கு அந்த அதிர்ஷ்டம் கிடைச்சிருக்கு.
அதனால் எந்த ஒரு காரியம் நீங்கள் செய்கிறதாக இருந்தாலும் நீங்கள் யோசிக்கவே வேண்டாம், தடங்கள் இல்லாமல் நிறைவேறும். அதனால் எந்த காரியமாக இருந்தாலும் தள்ளி போட வேண்டாம். மார்கழி மாதம் அது இது அப்படின்ட்டு எதையும் யோசிக்க வேண்டாம். உங்களோட ராசிக்கிலே வந்து சூரியன் இந்த ஏழு நாள் இருக்கிறாரு. அதனால் எது செய்தாலும் அது உங்களுக்கு வெற்றி தான் வந்து கொடுக்கும். அதை விட கேட்ட இடங்கள்ல பணம் மெயினாக கிடைக்கும். பேங்க்ல ஏதாவது லோன் வேணும், பேங்க் மூலிமா ஏதாவது வியாபாரத்துக்கு பண்ணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எது வேணாலும் இந்த ஏழு நாள் பண்ணலாம். ஸோ பண்ணுறது மட்டும் இல்லாமல் வியாபாரத்தை புதுசாக நீங்கள் ட்ரை பண்ணுறது, இல்லை புது வியாபாரத்தை நீங்கள் தொடங்குறது, இந்த மாதிரி நீங்கள் எது வேணாலும் ட்ரை பண்ணலாம். வியாபார ரீதியாக எது ட்ரை பண்ணாலும் வெற்றிகரமாக தான் நடக்கும். ஏன்னா நீங்கள் பண்ணக்கூடிய முதலீடுகளே நீங்கள் உங்களுக்கு பயங்கரமாக இருக்கும்போது அந்த பயங்கரத்துக்கேற்ப உங்களுக்கு கிரகங்கள் சப்போர்ட்டாக இருக்கும்போது வேற என்ன வேண்டும்? கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் தான் சூரியனால். அதுக்கப்புறமா சூரியனை தொடர்ந்து சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி. சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி சந்திராஷ்டமமாக இருந்தாலும் சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி நகர்வுகள் உங்களுக்கு சாதகமான பலனை தரக்கூடிய இடத்துல தான் அமைஞ்சிருக்கு. குறிப்பாக ஆன்லைன் வர்த்தகங்கள் செய்யக்கூடிய உங்கள் ராசினருக்கு ஆன்லைன் வர்த்தகங்கள் அமோகமாக இருக்கும். அதுவும் கமிஷன் வியாபாரம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதிக லாபத்தை பார்க்கலாம். என்னடா சந்திராஷ்டமம்னு சொன்ன, இப்போ சந்திராஷ்டம் மீறி அதிர்ஷ்டம்னு சொல்றியே, எதடா நம்புறது அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. ஸோ சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் அதனுடைய நகர்வுகள் எந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறத வைத்து தான் பலன் கிடைக்கும். அதன்படி சந்திரனுடைய நகர்வுகள் உங்களுக்கு சாதகமான இடத்துல இருக்குது. அதனால தான் ஆன்லைன் வர்த்தகங்கள் செய்கிறவங்களுக்கு அமோகமாக இருக்கும்னு சொல்கிறேன். கமிஷன் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு அதிக லாபம் கிடைக்கும்னு சொல்கிறேன். ஸோ கமிஷன் வியாபாரமாக இருந்தாலும் சரி, ஆன்லைன் வர்த்தகமாக இருந்தாலும் சரி, அதில் ஈடுபட்டிருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்க இந்த ஏழு நாள் மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த ஏழு நாளும் உங்களுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு வரமான நாட்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ சூரியன் சந்திரனுடைய நகர்வுகளால் இந்த மாதிரியான பலன்கள் தான் உங்களுக்கு கிடைக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இந்த ரெண்டு கிரகங்களை தொடர்ந்து அடுத்ததா செவ்வாய் வந்து சூரியனோடு ஒன்றாவது இடத்துலயே இருக்கிறாரு. இதனால உங்களுடைய பிள்ளைகளால் பெருமைப்படுற மாதிரி ஒரு சில சம்பவங்கள் உங்க வாழ்க்கையில இந்த ஏழு நாள் நடக்கிறதுக்கு அதிக சான்ஸ் இருக்கு. அதை விட உங்க பிள்ளைகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய சொல் பேச்சு கேட்டு நடப்பாங்க. பிள்ளைகள் உங்க மேல அதிக அன்பு காட்டுவாங்க. இந்த மாதிரி பிள்ளைகள் வந்து உங்ககிட்ட நிறைய பாண்டிங் உருவாகிற மாதிரி இந்த ஏழு நாள் இருக்கு. அதே போல் சகோதரர்கள் வந்து உங்களுக்கு உதவியாக இருப்பாங்க. எந்த ஒரு காரியம் நீங்கள் செய்தாலும் அதில் உங்களுக்கு ஒரு சப்போர்ட் சிஸ்டமாக உங்கள் சகோதரர்கள் வந்து உங்கள் ராசினருக்கு இருப்பாங்க. மொத்தத்தில் செவ்வாய் ஒன்றாவது இடத்துல இருக்கிறது இந்த மாதிரியான அதிர்ஷ்ட பலன்கள்லாம் வந்து கிடைக்க செய்யும். ஸோ செவ்வாயை தொடர்ந்து அடுத்ததாக புதன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பன்னிரெண்டாவது இடத்துல இருக்கிறாரு. புதன் பன்னெண்டுல இருக்கிறது பன்னெண்டு விதமான சொல்யூஷன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். சில முக்கிய முடிவுகள் எடுப்பதில் தடுமாற்றம் ஃபஸ்ட்டு ஏற்பட்டாலும் அந்த முடிவுகள் நீங்கள் எடுக்கக்கூடிய விதம் வந்து உங்களுக்கு கரெக்டாக அமையும். அதனால் முடிவு எடுக்கும்போது அந்த முடிவு வந்து நம்பிக்கையோடு எடுக்க ட்ரை பண்ணுங்கள். புதன் பன்னெண்டில் இருக்கும்போது பன்னெண்டு விதமான குழப்பங்கள் உண்டாகனாலும் கவலையே பட வேண்டாம். எடுக்கக்கூடிய முடிவு உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். அதனால் தடுமாற்றம் இல்லாமல் ஒவ்வொரு முடிவும் உங்களோட நம்பிக்கைக்கேற்ப எடுங்க. அதே போல் குருவும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஐந்தாவது இடத்துல இருக்கிறாரு. இதனால் ஆடம்பரமான விருந்து நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். அதனால் ஆடம்பரமான நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதில் ஏதாவது வாய்ப்பு வந்ததுன்னா அந்த வாய்ப்பை மிஸ் பண்ணாமல் அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. அந்த வாய்ப்பை பயன்படுத்தி அந்த இடத்த இந்த ஏழு நாள் என்ஜாய் பண்ணுங்க. அந்தஸ்தை உயர்த்தி கொள்ள அதிக செலவெல்லாம் வந்து செய்யணுங்கிறது அவசியம் கிடையாது. ஒருவேளை அதிக செலவு செய்யணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா செய்யலாம், அதுவும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. குரு ஐந்தாவது வீட்டில் இருக்கிறதுனால இந்த மாதிரி சில விஷயங்களும் உங்களுக்கு இனிப்பாக சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா குருவை தொடர்ந்து சுக்கிரன் வந்து பன்னெண்டாவது இடத்துல இருக்கிறாரு. இதனால இந்த ஏழு நாளும் அறிமுகம் இல்லாத பெண்களிடம் நெருக்கம் காட்டக்கூடாது. மீறி நெருக்கம் காட்டினீங்கன்னா அது உங்களுக்கு பேர் ஆபத்தை ஏற்படுத்தும். அதனால இந்த ஏழு நாளும் எந்த பெண்கள் கிட்டையும் நெருக்கம் காட்டாதீங்க. காட்டுறது உங்களுக்கு பண இழப்பு ஏற்படக்கூட வாய்ப்பு இருக்கு. அவர்களுக்காக பணம் செலவு செய்தால் அது விரைய கணக்கில் தான் போய் முடியுமோ தவிர அது நல்ல கணக்காக முடியாது. அதனால தயவு செய்து பெண்கள் விஷயத்துல தள்ளி இருக்கிறதும் நல்லது. குறிப்பாக விரைய செலவு உண்டாகும் அப்படிங்கிறதுனால செலவும் அவங்களுக்கு பண்ண வேண்டாம். சுக்கிரன் பன்னெண்டுல இருக்கிறது உங்களுக்கு அவமரியாதை மாதிரி ஏதாவது ஒன்று நடக்க சான்ஸ் இருக்கு. ஆண்டு பிறந்த முதல் வாரமே அந்த அசிங்கம் உங்களுக்கு தேவையில்லை. அதனால பெண்கள் விஷயத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க நீங்க. ஸோ சுக்கிரனை தொடர்ந்து சனி மூன்றாவது இடத்துல இருக்கிறாரு. இதனால ரியல் எஸ்டேட் தொழில் செய்யக்கூடிய உங்க தொழில் செய்யறவங்களுக்கு தொழில் நல்லபடியாக நடக்குங்க. ஸோ ரியல் எஸ்டேட் தொழிலில் இப்போ நீங்கள் வாங்குறது விற்கிறது இந்த மாதிரி எது வேணாலும் நீங்கள் பண்ணலாம். என்ன பண்ணாலும் அது நல்லபடியாக நடக்கும். அதே போல் மணல் செங்கல் வியாபாரம் செய்யக்கூடிய உங்களுக்கு மகத்தான லாபம் பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த ஒரு தொழிலை வந்து பெருமையாக நீங்கள் வந்து பெருமை ப படுத்திக்கிறது அந்த மாதிரிலாம் நீங்கள் ட்ரை பண்ணலாம். பெருமைப்படுத்திக்கிறதுனா அதை ஒரு பெரிய அளவில் பண்ணுறது அந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணலாம். அதெல்லாம் எது பண்ணாலும் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். சனி மூன்றில் இருக்கிறது இந்த மாதிரியான அதிர்ஷ்ட பலனை உங்களுக்கு கிடைக்க செய்யும். ஸோ சனியை தொடர்ந்து அடுத்ததாக ராகு வந்து நான்காவது இடத்துல இருக்கிறாரு. இதனால பிள்ளைகளுடைய நடவடிக்கையை கொஞ்சம் நீங்கள் அணுக்கமாக கண்காணிக்க வேண்டும். பிள்ளைகள் ஒரு பக்கம் உங்ககிட்ட அண்டர்ஸ்டாண்டிங்காக இருந்தாலும் ஒரு சில பிள்ளைகள் உங்ககிட்ட கொஞ்சம் வந்து இது பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, ஏமாத்துறதுக்கும். அதனால் அவங்க நடவடிக்கையை அணுக்கமாக கண்காணிங்க.
அதுக்கப்புறமா கேது வந்து பத்தாவது இடத்துல இருக்கிறாரு. இதனால் வராமல் இருந்த சில கடன்கள் வசூலாகி மன திருப்தி உங்களுக்கு உண்டாகும். ஸோ அந்த மன திருப்தி உண்டாகிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சந்தோஷம் இந்த மாதிரியெல்லாம் எப்பயாவது தான் கிடைக்கும். அதனால் இந்த ஏழு நாளும் உங்களுக்கு கேதுவால நன்மை உண்டாகும். மொத்தத்தில் இந்த ஏழு நாளும் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள் தான் கிடைக்கும் என்று உங்களுக்கான வார ராசி பலன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப இந்த ஏழு நாளுமே தனுசு ராசிக்காரங்க நடந்துக்குங்க. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் தனுசு ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த வீடியோ பார்த்து வார பலன் என்னங்கிறத இந்த வீடியோ மூலிமா உங்களை போல தெரிஞ்சு அவங்களும் பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அதே எல்லாத்தையுமே நம்ம சேனலை உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்படி பண்ணிங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான வீடியோலாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.